ஓம் விக்னேஸ்வராய நமக. குலதெய்வமான ஸ்ரீ பொன்னம்பல சுவாமி, ஸ்ரீ பொன்முத்து கருப்பணசாமி, அங்காள பரமேஸ்வரி, பாப்பாத்தி அம்மன் துணையுடன் இந்த நாள் இனிய நாளாக அமைய அனைவரின் அவரவர் குலதெய்வம் காத்து அருள் பாலித்து பிரம்மாண்ட வெற்றியை கொடுக்க வணங்குகின்றேன். இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைத்து சொந்தங்களுக்கும் என்னுடைய நல்வாழ்த்துக்கள். 2024 அந்த குரு பெயர்ச்சியை யார் எதிர்பார்க்குறாங்களோ இல்லையோ, நீங்கள் கண்டிப்பாக எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய துலாம் ராசி என்பவங்களை சுக்கிரன ராசி அதிபதியாக கொண்ட உங்களுக்கு இது ஒரு என்ன மாதிரி நான் குரு காலகட்டம் கொடுக்கும் அப்படின்னா, அந்த மே 1ஆம் தேதி 2024 குரோதி வருடம் தமிழ் மாதம் Chithirai 18ஆம் நாள் புதன்கிழமை 11:56க்கு குரு பகவான் மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு பயிற்சி ஆகிறார். 3க்கும் 6க்கும் அதிபதியான தனுசு ராசிக்கும் மீன ராசிக்கும் இவர் வந்து மறைவு ஸ்தானத்துல ரிஷபம் இருக்கிற போது மறைந்த குரு என்ன பண்ணுவார்? அஷ்டம குரு வந்தாலே பிரச்சனை கவலை இருக்குமே, அஷ்டம குரு வந்து அஷ்டமாயிட்டாருன்னா ரொம்ப பிரச்சனையை கொடுப்பாரு அப்படின்னு கவலைப்பட தேவையில்லை. ஏன்னு கேட்டிங்கன்னா, துலாம் சுக்கிரனுடைய வீடு, ராசி லக்னமாக இருந்தாலும் சரி ராசியாக இருந்தாலும் குரு சுக்கிரனுடைய வீடு. நீங்கள் இந்த குருவை பார்த்துட்டு நீங்கள் அவ்வளோவா பயப்பட தேவையில்லை. ஏன்னா குரு மறையிறது துலாம் ராசிக்கு ஒரு வகையில் நல்லது. ஆனால் கோச்சாரப்படி குரு மறையும் போது சில பொருளாதார நெருக்கடிகளும் கொடுக்கும் அப்படிங்கிறதுக்கு மாற்று கருத்துக்கிடமல்ல. அது ஒருடைய பாசிட்டிவும் நெகட்டிவும் இந்த முழு பதிவை நீங்கள் பார்க்கும்போது கண்டிப்பாக கிடைக்கும். நிறைய பேர்த்துக்கு இந்த மாதிரி பதிவுங்களை நாங்கள் நட்சத்திர வாரியாக தசாபுத்தி பலன்கள் சொல்லும் போது புரியல அப்படின்னு யாராவது சந்தேகப்படுறீங்க, உங்களுக்கு புரியலன்னு நீங்கள் கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவை முழுக்க முழுக்க பார்த்துட்டு திரும்ப திரும்ப கேளுங்க. வயது வாரியாக உங்களுக்கு தசாபுத்தி வாரியாக பிரித்து கொடுத்துருக்குறோம். அப்படிங்கும்போது உங்கள் வயசுக்கும் உங்கள் திசைக்கும் என்ன பலன் இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் பார்த்துக்கோங்க. வீடியோ முழுசாக பாருங்க, அப்போதான் தெரியும். வெளிநாடு வாழ் மக்களுக்கும் இது ரொம்ப உதவிகரமாக இருக்கும். ஜோதிடம் அப்படிங்கிற ஒரு கலை அப்படிங்கிறது முன்னையே தன்னுடைய விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி உங்கள் செயல்பாடுகள் இருந்தால் மட்டுமே வெற்றியை கொடுக்கும். அப்படி இது ஒரு உபயோகமான தகவல்கள் நிறைந்திருக்கக்கூடிய பதிவு. இது துலாம் ராசிக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கும் அப்படின்றது துலாம் ராசிக்காரங்க தான் இதை பார்க்கணும்னு இல்லை, உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்கள் எல்லா அனைவருக்கும் பகிர்ந்து பயனளிக்குமாறு கேட்டுக்கொள்கின்றேன். இது வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க, ஆளுங்கிற நோட்டிஃபிகேஷனை பேனலை ஆன் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா தொடர்ந்து எங்களுடைய பயனுள்ள வீடியோ தொகுப்புகள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அதை பார்த்து பகிர்ந்து பயனளிக்குமாறு கேட்டுக்கொள்கின்றேன். சுக்கிரன் 7ஆம் இடத்துல இருந்து, குரு 7ஆம் இடத்துல இருந்து 8ஆம் இடத்துக்கு அஷ்டம குருவாக வரும்போது எப்படிப்பட்ட பலன்கள் இருக்கு அப்படின்னு சொல்லும் போது, துலாம் ராசிக்காரங்க அர்த்தாஷ்டம சனியே ஒரு பல வகையில கடந்து சோர்வாகி பிரச்சனைகள்லேருந்து உள்ளாகி ஒரு 4ஆம் இடத்து இந்த இது வந்து எப்படின்னா வண்டி வாகனத்துல விபத்துக்கள், வண்டி வாகனத்தின் மூலியமாக செலவுகள் அப்படிங்கிறதெல்லாம் ஆயே தந்துருக்கும். கண்டிப்பாக துலாம் ராசிக்காரங்க கண்டிப்பாக ஒன்று வீடு மனையினால பிரச்சனை வந்திருக்கும், இல்லை அப்படின்னா வண்டி வாகனத்தோடைய விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் முடிஞ்சிருக்கும். இந்த 3 வருட காலங்கள் உங்களுக்கு சொல்லில் அடங்கா துயரங்களை இருக்கு அப்படின்னு சொல்லலாம். இந்த சனி மீண்டு வரும்போது கேது எப்படிப்பட்ட இடத்துல இருந்தால் ராசிக்கே இருந்து உங்களை கஷ்டப்படுத்தினார், வாழ்க்கையே வெறுத்து போச்சுங்க அந்த மாதிரி. அதே மாதிரி அர்த்தாஷ்டம சனிலேருந்து மீண்டு வந்தது ஒரு ஆக சிறந்த ஒரு நல்ல விஷயமாக அது பார்க்கப்படுகிறது. அதே மாதிரி மன உளைச்சல் கடினமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டத்தில் 7ஆம் இடத்து குருவை அனுபவிக்க 6 மாதங்களே இருந்த நிலைமையில அடுத்து வருகின்ற 8ஆம் இடத்து குரு விரைவா வந்துருச்சுங்களே அப்படிங்கிற மாதிரி உங்க மனசுல ஒரு கணக்கு போட்டு வச்சிருக்கீங்க. அந்த விரைவு குரு வந்து உங்களுக்கு நிம்மதியை கொடுப்பாரா கஷ்டத்தை கொடுப்பாரா அப்படிங்கிறது உங்களுடைய எண்ணங்கள். அப்படிப்பட்ட விஷயங்கள்ல தசாபுத்தி ரீஜி நட்சத்திர வாரியாக தசாபுத்தி பலன்கள் சொல்லும் போது கோச்சாரத்துடன் இணைத்து சொல்லும் போது உங்களுக்கு உங்களுடைய ஜாதகம் பார்த்து எந்த திசை போயிட்டு இருக்கோ அதுக்கான பலன்கள் இது முழுமையாக நடக்கும். துலாம் ராசி விசாக நட்சத்திரம், இது குருவுடைய நட்சத்திரம். மொத்தம் தசாபுத்தி காலங்கள் 16 வருடங்கள். என்னுடைய கால்குலேஷனுக்கு ஒரு 11 வருடம் எடுத்திருக்கிறேன். உங்களுடைய ஜனன கால ஜாதகத்தில் தசா இருப்பு எவ்வளோ இருக்குது அப்படின்னு பார்த்துட்டு நீங்கள் சனி திசை 19 வருஷத்தோட ஆட் பண்ணிக்கிங்க. அந்த 11 வயசு ப்ளஸ் 19 30 வயசு வரைக்கும் உங்களுக்கு எப்படிப்பட்ட பலனாகும். இந்த குரு திசை 11 வருஷம்னு, அப்புறம் சனி திசை ஒரு 19 வருஷம்னு படிப்பில் சில கவன சிதறல்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதனால் நான் கடினமான உழைப்பின் பேரில் மட்டுமே வெற்றி அப்படிங்கிறது கிடைக்கும். நிறைய பேருக்கு இந்த காலகட்டத்தில் நிறைய தொந்தரவுகள் அப்படிங்கிறது ஏற்படும். சில மாற்றுப்பாலினத்தாலும் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்ப நல்லது. லவ் ரிலேஷன்ஷிப் அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தை தவிர்த்து வர்றது ரொம்ப நல்லதை கொடுக்கும். இந்த காலகட்டத்தில் நிறைய பிரச்சனைகள், அவமானங்கள், கஷ்டங்கள் அப்படிங்கிறது வரக்கூடிய விஷயங்கள் இருக்கும். சனி என்னதான் உங்களுக்கு துலாம் ராசிக்கு வந்து நட்பு நிலையில இருந்தா கூட குரு வந்து சில விஷயத்துல காப்பாத்துவார். எந்த மாதிரி விஷயத்துல அப்படின்னா உங்க விரயத்தை கட்டுப்படுத்துவார், உங்க செலவை கட்டுப்படுத்துவாரு. உங்க வீட்டுல இருந்திருக்கிற பிரச்சனைகள் குறையும், கடன்கள் குறையும்.
உங்கள் வாக்குக்கு ஒரு நல்ல பலிதம் ஏற்படும். வாக்கை வந்து கேட்கக்கூடிய விஷயங்கள் இருக்கும். நிறைய பேர் இந்த காலகட்டத்தில் நிறைய விஷயங்கள் சாதிப்பாங்க, தன்னுடைய சொல்லாலேயோ செயலாலேயோ. இந்த மாதிரி ஆக சிறந்த ஒரு சில முடிவுகளை எடுக்கக்கூடிய விஷயங்களா இருந்தாலும் ஒரு சில தொந்தரவுகள், திருமணம் ஆகினவர்களாக இருந்தால் கணவன் மனைவிக்கிடையே ஒரு அட்ஜஸ்ட் பண்ணி போகக்கூடிய காலகட்டம். இல்லை திருமணம் பண்ணலைங்க, திருமணத்துக்கு முயற்சி பண்றீங்கன்னா அதுக்கான காலகட்டம் இது இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா 8ஆம் இடத்துக்கு குரு அப்படிங்கிறது மாற்றுப்பாலினத்தினரான ஒரு சில பிரச்சனைகளை உருவாக்கும். அப்படின்னு திருமணம் போன்ற விஷயங்கள் பண்ணணும் அப்படின்னா கொஞ்சம் 6 மாசம் 7 மாசம் தள்ளி, இல்லை அடுத்த வருகின்ற 9ஆம் குரு வந்து வரும்போது நல்ல இடத்துக்கு வரும்போது நீங்க குரு பலனோட நீங்க கல்யாணம் பண்றது சிறப்பை கொடுக்கும். நேரம் சரியில்லாத நேரத்துல நீங்க ஏதாவது ஒண்ணு செஞ்சு உங்களுடைய வாழ்க்கையை நீங்க கெடுத்துக்க வேண்டாம். இல்லைங்க இதை மீறி நான் ஒண்ணு கல்யாணம் பண்றேங்க அப்படிங்கிறது பிரச்சனைகளை தான் சந்திக்க வேண்டியது இருக்கும். அதுவும் திருமண முயற்சிகள் எடுக்கும் போது ஜாதகத்தை சரிவர ஆராய்ந்த பிறகே நீங்கள் எடுக்க வேண்டும். சில பேர் என்ன பண்றாங்க அப்படின்னா, ஜாதகம்லாம் ஒன்றும் பார்க்காதீங்க, மன பொருத்தம் இருந்தா போதும் அப்படின்னா அந்த வாழ்க்கை எப்படி இருக்குங்கிறது உங்களுக்கு தெரியாது. அப்படிங்கும்போது ஜாதகம் பார்த்து திருமணம் ஏன் செய்யக்கூடாதுன்னு நாங்கள் சொல்றோம், அப்படின்னு செய்யணும் அப்படின்னு சொல்றோம்னா, கோர்ட்டு கேஸு வம்பு வழக்குன்னு இன்னைக்கு போயிட்டு இருக்கிறவங்கள நிறைய பேர்த்த நாங்கள் பார்த்துட்டு தான் இருக்கிறோம். அவங்க ஜோதிடத்தை பார்த்து தன்னுடைய விஷயங்கள் எல்லாம் புரிஞ்சுக்கிறாங்க. இவங்களுக்கு இன்னாரும் தான் எழுதி வச்சிருக்கோம். அந்த மாதிரி பொருத்தம் மட்டுமே அது பார்க்கக்கூடாது. நிறைய தசா இருப்பு, தசா சந்திப்பு, இது எல்லாமே கிரக நிலைகள் எல்லாத்தையும் கால்குலேட் பண்ணி தான் ஒருத்தரை இணைச்சி வைக்க முடியும். அதுதான் நல்லா போகும். அப்படிங்கும்போது இந்த காலகட்டத்தில் ரொம்ப உஷாராக இருக்கணும். மாற்று பாலினத்தினோ ரிலேஷன்ஷிப்போ லவ்வரோ இந்த மாதிரி விஷயங்கள்ல தவறான வழிக்கு செல்லாமல் இருக்கிறது நன்மையை கொடுக்கும். இல்லை அசிங்கம், அவமானம், துக்கம், துயரம், பிரிவு போன்ற விஷயங்களை சந்திச்சே ஆகணும். அப்படி சந்திக்காம தவிர்க்கிறதுக்கு தான் இது ஒரு வார்னிங் அப்படின்னு சொல்லலாம். புதன் திசை 30 வயசுலேருந்து 47. இந்த புதன் திசையில மிகப்பெரிய நன்மைகள் ஏற்படும். சில பேருக்கு சொத்து சேர்க்கை, பூர்வீக வழியில சொத்து சேர்க்கை, கொடுக்கல் வாங்கல்ல ஒரு சில விரயமானதெல்லாம் இப்போ விரயத்தை தாண்டி வரும். சில பேருக்கு சுபகாரியங்கள் நடக்கும். செகண்ட் மேரேஜ் அப்படிங்கிறது நடக்கும். லேட் மேரேஜ் நடக்கும். சில பேருக்கு உத்தியோகம் கிடைக்காம இருக்குங்க. உத்தியோகம் வியாபாரத்தை தொடங்குனீங்க அப்படின்னா விறுவிறுவிறுன்னு வளருவீங்க. புதன் திசையில மிகப்பெரிய ஒரு மாற்றத்தையும் நோக்கி செல்வீர்கள். சனி புத்தி திசை அளவுக்கு புதன் திசை கெடுதல்களை கொடுக்காமல் நன்மையை யோகாதிபதி திசையாக இது செயல்படும் அப்படிங்கிறதுக்கு மாற்று கருத்து இல்லை. இந்த திசையானது 9ஆம் அதிபதியும் 12ஆம் அதிபதி திசை அப்படிங்கிறதுனால பாக்கியத்தையும் கொடுக்கும், விரயத்தையும் கொடுக்கும். ஆனால் சுப விரயம் மட்டுமே கொடுக்கும். கிரகப்பிரவேசம் பண்ணுவீங்க. நிறைய வீட்டில் சுபகாரியங்கள் கண்டிப்பாக நடந்து பெண்களுக்கு ஒரு கொண்டாட்டமான காலகட்டமாக இந்த காலகட்டம் இருக்கு. ஆனால் திருமணம் பண்ணும் போது மட்டும் கொஞ்சம் உஷாராக முடிவெடுக்கிறது ரொம்ப நல்லது. கடன் வகையில் இப்போ குறையக்கூடிய அமைப்பு. சில பேருக்கு லோன் நிறைய வாங்கியிருந்தாலும் இப்போ வருமானம் பல வழியில வரும். திடீர் அதிர்ஷ்டம் வரும்.
எடுத்த விஷயங்கள தடை தாமதங்கள் ஏற்பட்டாலும் மிகப்பெரிய நன்மைகள் ஏற்படக்கூடிய காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். பொண்ணை இழக்கணும், பொருளை இழக்கணும் அப்படிங்கிற விஷயங்கள் 8ஆம் இடத்து குருவை கொடுத்தாலும் சில பேர் உயிர் இழக்கக்கூடிய விஷயங்களும் 8ஆம் இடத்து குரு பண்ணாலும் அதை பத்தி கவலைப்பட தேவையில்லை. ரொம்ப அதிகமா 8ஆம் இடத்து குரு தேவையில்லாததை பண்ணாது. இந்த காலகட்டத்துல மரணத்துக்கு நிகரான ஒரு சில துன்பங்களை கொடுக்கறதுக்கு காரணம் நம்மளோட செயல்பாடுகள் மட்டுமே அப்படின்னு சொன்னார்கள். சில விஷயங்களை கவனமாக இருக்கும்போது அந்த பிரச்சனைகளை எல்லாம் தவிர்த்து வரலாம். தேவையில்லாத மனக்குழப்பங்களோ, இல்லை உடலுக்கு சேராத சில உணவுகளோ, மனசுக்கு சேராத ஒரு சில விஷயங்களோ நீங்க வச்சுக்காம இருக்கிறது நல்லதை கொடுக்கும். புதன் திசையில நல்ல மாற்றங்கள், முன்னேற்றங்கள் அப்படிங்கிறது நீங்க ஏற்படுத்திக்கணும். சில பேர் வெளிநாடு செல்லக்கூடிய வாய்ப்புகளும் அமைஞ்சு அதுக்கு ஒரு நல்ல நிலைமையை கொண்டு போகும். கேது திசை 47 வயசு ஒன்று 54 இந்த காலகட்டத்துல இறை வழிபாடு அப்படிங்கிறது ரொம்ப ஞானத்தை கொடுக்கும். நிறைய ஜோதிடம் சார்ந்த விஷயங்களோ இல்லாட்டினா ஆன்மீக வழியில இருக்கிற விஷயங்களோ நீங்க பண்ணி வருவது அந்த 7 வருடங்களும் உங்களை தற்காத்து கொள்ளலாம். அதே மாதிரி இந்த வீடு கட்டுறேன், வாசலை கட்டுறேன், லக்ஸூரியஸாக வாழ போறேன்னா இந்த காலகட்டம் உங்களுக்கு உபயோகப்படாது. லோனை வாங்குறேன், லோனை வாங்கிட்டு கொடுக்க போறேன் அப்படின்னா நீங்க லோனே வாங்கக்கூடாது இந்த காலகட்டத்தில். இல்லை லோனை வாங்கிட்டு இருக்கேன்னா கொஞ்சம் ஸ்ட்ரகிள் ஆவீங்க. சேமிப்பு எல்லாம் கரையக்கூடிய காலகட்டம்னு கூட சொல்லலாம். அதனால ஜாக்கிரதையா முன்ன பின்ன யோசிச்சு முடிவெடுங்க. நிதானம், பொறுமை அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் வேணும். சுக்கிர திசை 54 வயசுலேருந்து 74 வயசு வரைக்கும் இந்த சுக்கிர திசை லக்னாதிபதி ராசியாதிபதி துலாம் லக்னமாக இருந்தால் லக்னாதிபதி, இது ஒரு யோக திசை. உங்களுக்கு யோகத்தை அள்ளி கொடுக்க வருகிறது. மிகப்பெரிய ஒரு பணக்காரராகக்கூடிய சொத்து சுகம் அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் நிறைய சேரும். சில பேர் நான் வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கிறேங்க, வியாபாரத்தை பண்ண அந்த காலகட்டத்தில் ஜாலியாக டூர் போவீங்க, குடும்பத்தோட வெளியில போவீங்க, சந்தோஷமா இருப்பீங்க, பறவை மாதிரி பறக்க போறீங்க. அந்த மாதிரி இந்த சுக்கிர திசை ரொம்ப நல்லது பண்ணும். சில பேருக்கு நிறைய ப்ரொமோஷன்ஸு இதெல்லாம் கிடைக்கும். கவர்மெண்ட்ல ரிட்டையர்மெண்ட்னா ரிட்டையர்மெண்ட் பணம் வந்து அதுக்கப்புறம் ஜாலியாக இருக்கக்கூடிய சில பேருக்கு அமையும் இந்த சுக்கிர திசையில். சில பேருக்கு என்ன பண்ணும், வியாபாரத்தில் நல்லா கொடி கட்டி பறப்பாங்க. அது மூலியமா நல்லா சொகுசாக வாழக்கூடிய நிலை, லக்ஸூரியஸாக பங்களா கட்டுவீங்க, லக்ஸூரியஸாக கார் வாங்குவீங்க. சில பேருக்கு நிறைய பெரிய ஒரு விஷயங்கள்லாம் நடக்கும். சுக்கிரன் வந்து காதல், காமம் எல்லாத்தையுமே கொடுத்துருவார். பாசமா இல்லாதவங்க கூட இந்த காலகட்டத்தில் பாசமா இருப்பாங்க. குருவும் அதுக்கு சப்போர்ட் பண்ணுவார். ஏன்னா சுக்கிரன் வீட்டிலே குரு இருக்கும்போது பெண்களுக்கு பேசிக்கா கொண்டாட்டம், நிறைய ஆடை ஆபரணங்கள் அப்படிங்கிறதெல்லாம் சேரக்கூடிய அமைப்பு, இதெல்லாம் நல்லது கொடுக்கும். சூரிய திசை 11ஆம் அதிபதி திசை.
74 வயசுலேருந்து 80 வயசு வரைக்கும் இது லாபத்தை அள்ளி கொடுக்கக்கூடிய திசை. தொழில் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா மிகப்பெரிய லாபம் கிடைக்கும். உங்களுடைய குழந்தைங்களுக்கு நல்ல வரன் தேடி கொடுப்பீர்கள். சில பேருக்கு முதல் திருமணம் தவறு இருந்தாலும் ரெண்டாவது திருமணம் நடக்கக்கூடிய, உங்கள் பிள்ளைகளுக்கு நம்ம நடத்தி வைக்கக்கூடிய பிராப்தம் ஸ்தான பிராப்தமாக இருக்கிறதுனால லாபஸ்தானத்தையும் மூத்த சகோதர வழியில நன்மைகளும் பூர்வீக வழியில நன்மைகளும் பூர்வீக சொத்து கிடைக்க வேண்டியது. யாரோ உயில் எழுதி வச்சுட்டு போனாங்க, இந்த குரு என்ன பண்ணுவார், கை கொடுப்பார். திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுத்து யாரோடைய சொத்தை உங்களுக்கு வரக்கூடிய விஷயம். நிறைய பேர் ரொம்ப நாளாக அது கிடக்குதுங்க அப்படின்னா திடீர்னு விற்று அந்த காசும் வரக்கூடிய விஷயம். இந்த மாதிரி சூரிய திசையில நடக்கும். அடுத்தது சந்திர திசை 80 வயசுலேருந்து 90 வயசு வரைக்கும். இந்த காலகட்டங்களில் தாயார் வழி சொத்துக்கள், தாயார் வழி உடல்நிலையில ஒரு சில மோசமான நிலை வரக்கூடிய விஷயமாக அமையும். இது 10ஆம் அதிபதி திசை இருந்தாலும் உங்களோட தொழில் வந்து உங்களுடைய பிள்ளைகளோ இதை ஏற்றெடுத்து நடத்துவார்கள். சில பேர் இந்த தொழில் ஸ்டார்ட் அப் பண்ணணும்னா நீங்க வழிகாட்டுவீங்க. உங்க பிள்ளைகள்னால் ஒரு சில சங்கடங்கள் ஏற்பட்டாலும் இதை சரிப்படுத்தக்கூடிய காலகட்டமாக இந்த சந்திர திசை கண்டிப்பாக அமையும். நிறைய விஷயங்கள் உங்களுக்கு முற்போக்காக செய்யக்கூடிய விஷயங்களாக இருக்கும். சில பேருக்கு நகை, பணம், ஆடை, ஆபரணங்கள் எல்லாம் சேரக்கூடிய அமைப்பு. 8ல குரு வரும்போது ஒரு அஷ்டம குருவாக இருக்கும்போது பொருளாதாரத்தில் ஒரு சில சிக்கல்களை உங்களுக்கு ஒரு சவாலாக இருக்கும். அதை மட்டும் நீங்க தேத்தி வரணும். முயற்சி செய்துக்கிட்டே ஒரு நல்ல விஷயங்களை செய்ய வேண்டிய நிலை கண்டிப்பாக உங்களுடைய குடும்பத்தில் அது சில விஷயங்களை தாக்கம் கூடும். செவ்வாய் திசை 90 வயசுலேருந்து 97 வயசு வரைக்கும், ராகு திசை 97லேருந்து 115, அதாவது 99 வயசு வரைக்கும் எப்படி இருக்கும். இந்த செவ்வாய் வந்து அப்படிங்கிற போது 2க்கும் 7க்கும் அதிபதி திசை. அப்படிங்கும்போது இந்த செவ்வாய் திசையில துலாம் ராசிக்கு 2க்கும் 7க்குமான அதிபதி திசை நடக்கும்போது வீடு, மனை, யோகம், வண்டி, வாகனம் எல்லாம் சிறப்பாக அமையும். நிறைய பேர்த்துக்கு சொத்து வராமல் இருந்தாங்கன்னா சில பேர் சொத்து வந்து உங்களோட குழந்தைங்களுக்கு ஒரு நல்ல வழி காட்டும். நிறைய பேர் ஃபாரின்ல போய் சம்பாரிச்ச காசெல்லாம் இப்போ வந்து உபயோகப்படும். நிறைய பேர்த்துக்கு பொருளாதார ரீதியாக நல்ல சிக்கல்கள் ஒரு பக்கம் சவால்கள் இருந்தாலும் அதை மீட்டெடுக்கக்கூடிய திறமையும் சாமர்த்தியமும் இப்போ கண்டிப்பாக இருக்கும். இந்த துலாம் ராசிக்காரங்கள் வழிபாடு பரிகாரங்களாக கண்டிப்பாக அம்மன் கோயிலுக்கு சென்று வருவது, வெள்ளிக்கிழமை சுக்கிர ஹோரையில் மகாலட்சுமி வழிபாடு பண்றது ரொம்ப நன்மையை கொடுக்கும் அப்படின்னு சொன்னால் அது மாற்று கருத்துக்கு இடமல்ல. இந்த துலாம் ராசி விசாக நட்சத்திரத்துக்காரங்களுக்கு அனைத்து ஐஸ்வர்யங்களும் சகல சௌபாக்கியங்களும் மன நிம்மதியும் ஆரோக்கியத்தையும் கொடுக்க வேண்டும் என்று பெருமான் மகா ஈஸ்வரனை வேண்டி வணங்குகின்றேன். வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம்.